சைவ சமயம் அறிவியல் மையம் என்ற பேராசிரியர் பெஞ்சமின் லெபோ ஐயா அவர்களுடைய ஆராய்ச்சி கட்டுரையிலே நாம் பிண்டத்தை பார்த்தோம் அல்லவா? இப்போது நிச்சயமாக அண்டத்தை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். சைவ சமயம் வலியுறுத்துகின்ற கருத்து இதுதான். இந்த கருத்தையே இக்கால அறிவியல் அறிஞர் Neil deGrasse Tyson சொல்லுகின்றார். We are part of this universe. We are in this universe, but perhaps more important than both of those facts is that the universe is in us என்கிறார். Neil deGrasse Tyson is the director of the Hayden Planetarium at the American Museum of Natural History and host of NOVA scienceNOW. இந்த அறிவியல் உண்மையை அந்த காலத்திலேயே உணர்த்தியதுதான் சைவ சமயம். நமக்குள்ளே இருக்கும் அண்டம்தான் உடல் என்ற பிண்டம். இதுவரை இப்பிண்டம் பற்றி திருமூலர் கூறிய செய்திகளை தற்கால அறிவியல் உறுதி செய்வதை கண்டோம். இந்த பிண்டத்துக்கு வெளியே இருப்பது அண்டம். இது பற்றிய மணிவாசக பெருமான் உரைப்பதை நாங்கள் இப்போது பார்ப்போம். இவரை பற்றிய சிறு குறிப்பு ஏற்கனவே இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர் இயற்றிய திருவாசகத்தின் திருவண்ட பகுதியில் அண்டம் பற்றிய தன் கருத்துக்களை பொதித்து வைத்திருக்கின்றார். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பு அரும் தன்மை வளம் பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றலில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன இல் நுழை கதிரின் துன் அணுப்புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின். இதனுடைய பொருள் என்னென்றால், பிண்டம் எண்ணற்ற கோள்களை உடையது. அந்த கோள்களின் தன்மைகளை முழுவதுமாக தெரிந்து கொள்ள முடியாது எம்மால். அவற்றின் அழகும் சீரமைப்பும் கண்டு வியப்பதற்கும் ஆராயும் அளவிற்கும் உரியவையாக அவை இருக்கின்றன. ஒவ்வொரு கோளிலும் தனி அழகு சிறக்கின்றது. விளக்கி சொன்னாலே கோடிக்கணக்கிலே அவை விரிகின்றன. ஒரு ஓட்டையின் வழியாக வீட்டுக்குள் வருகின்ற சூரிய வெளிச்சத்தில் அணு போன்ற தூசிகள் அலைந்து திரிவதை காணுகின்றோம். அதுபோன்று கோள்கள் வானிலே மிதந்து கொண்டிருக்கின்றன. அளவில் சிறிய அணுவுக்கும் பெரிய அண்டத்துக்கும் அமைப்பு ஒன்றாகவே இருக்கும். ஆராய்ந்து பார்ப்பதற்கு இந்த உண்மை விளங்குகின்றது என விளக்கம் தருபவர் சைவ சமய பெரியோர். இனி சொல்லுக்கு சொல் பொருள் உட்பொருள் நாம் காண்போம். அந்த பகுதியின் உண்டை பிறக்கம் என்றால் அண்டம் என்பது முட்டையை குறிக்கும். முட்டையின் வடிவம் நீள்கோளம் ஆகும். எனவே அண்டம் பேரண்டம் என்றெல்லாம், அதாவது யூனிவர்ஸ் என்றெல்லாம் அழைக்கப்படும். அது நீள்கோள வடிவு உடையது என்பதற்காகத்தான் அண்டம் என மாணிக்க வாசகர் கூறுகின்றார்.
இல்லது அவருக்கு முன்பே இருந்தே கூறியிருக்கின்றார்கள். அண்மை கால விண்வெளி ஆய்வு அறிஞர்கள் இதே கருத்தை இப்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். 2001 நாசா அனுப்பிய கின்சன் மைக்ரோவேவ் அஸ்ட்ரோட்ரோஃபி புரோபர் என்னும் விண்வெளி கலம் 9 ஆண்டுகளாக விண்வெளியை சுற்றி வந்து பல கோடி அரிய தகவல்களை அனுப்பி வைத்தது. அவற்றை அலசி ஆராய்ந்து இத்தாலி நாட்டு அறிஞர்கள் அண்டம் பற்றிய தகவல்களை கண்டறிந்துள்ளார்கள். அண்டத்தின் வயது 13.75 பில்லியன் ஆண்டுகளாகும். -4% அளவில்தான் அண்டத்தின் பொருள் சிதறி கிடக்கிறதா. -22% கரும் பொருளா. இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் அவர்கள் வெளியிட்ட கருத்து மிக சரியான கோள வடிவில் அமையாமல் அண்டம் சற்றே நீள்வட்ட ஒரு மாத்திரை வடிவிலே அமைந்திருக்கின்றது என்பதுதான். முட்டை வடிவமே அண்டத்துக்கு பொருத்தம் என இத்தாலி பெரேரோ பல்கலைக்கழகத்தின் விண்வெளி ஆய்வு அறிஞர்கள், லியோனார்டோ கம்பனெல்லி பாரி பல்கலைக்கழக ஆய்வு அறிஞர்கள் பவோலா செயா, லுயிலி டெடஸ்கோ முதலியோர் கருதுகின்றார்கள். எனவே மாணிக்க வாசகர் பயன்படுத்திய அண்டம் என்ற சொல் யூனிவர்ஸ் என்னும் சொல்லுக்கு பொருத்தமாகவே இருக்கின்றது. அடுத்த சொல் அண்டத்தின் பகுதி எனப்படும் மாணிக்க வாசகரின் கருத்தில் பகுதி என்று சொல்ல பன்மையாக கொண்டால் அறிவியல் பொருள் அதில் புதைந்து இருப்பதை நாம் காணலாம். பண்டை காலத்தில் கள் விகுதி அதிகம் பயன்படுத்தப்படவில்லை, ஒருமையே பன்மைக்கும் வரும். ஆகவே அண்டத்தில் பல பகுதிகள் உண்டு என்ற பொருள் தொக்கி நிற்கின்றது. இக்கால அண்ட ஆய்வறிஞர்கள் அண்டத்தில் 4 பகுதிகள் இருக்கின்றன என்கிறார்கள். அவை காட்சிக்குட்பட்ட பேரண்டம், கரும்பொருள்கள், கரும் சக்திகள், ஒளி எல்லையை தாண்டியுள்ள பகுதி. அதனைத் தொடர்ந்து வரும் சொல் உண்டை, உண்டை, உருண்டை இரண்டும் ஒரு பொருள் குறித்த இரு சொற்கள். உருள்வது உருளை, வட்டம்தான் உருளும். எனவே உருண்டை என்பதன் வடிவம் வட்டம், அதாவது கோள வடிவம். அண்ட பகுதியில் உள்ளவை யாவும் கோள வடிவின. நம் உலகமும் அண்டத்தில் உள்ள பகுதிதான். ஆகவே நம் உலகமும் கோள வடிவிலேதான் இருக்கின்றது என்று பொருள்படும். இந்த உண்மையை 8ஆம் நூற்றாண்டு மாணிக்கவாசக பெருமான் வரிகள் எடுத்துரைக்கின்றன. உலகம் தட்டையானதே என்று மக்கள் கருதி வந்த மிக முற்காலத்திலேயே உலகம் உருண்டை என்ற கருத்தை கொண்டிருந்தவர் தமிழர் புறநானூறு 17ஆம் பாடலிலே சேரமான் யானைக்கண் செய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறையை இனிது உண்ட சுடர் நேமி முழுது ஆண்டோர் வழிக்காவல என விளிக்கின்றார் குறுங்கோழியூர் கிழார். கோள்கள் வடிவத்தால் உருண்டையானது என்பதை இந்த புறநானூற்று பாடல் உணர்த்துகின்றது. இந்த உண்மையை மேனாட்டார்க்கு உணர்த்த கலீலியோ கலிலேயி 1564 தொடக்கம் 1642ஆம் ஆண்டு வந்து அவர் வந்து சொல்ல வேண்டி இருந்தது. மேலும் கதிரோனை சுற்றியே கோள்கள் சுற்றுகின்றன என்ற உண்மையும் தமிழர்களுக்கு தெரிந்திருந்தது. வாழ்நிற விசும்பின் கோள்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என சிறுபாணாற்றுப்படை வந்து கூறுகின்றது. ஆகவே இதற்கு கலீலியோ செல்வதற்கு முன்னமே இந்த உண்மை எமது தமிழர்களுக்கு இது தெரிந்திருக்கின்றது. மாணிக்க வாசகரின் இந்த பாடலின் 4ஆம் சீர் பிறக்கம் இச்சொல்லுக்கு பொருள் என்ன? ஒளி என்றொரு பொருள் உண்டு. திருவொற்றியூர் ஒருபா ஒரு பகுது 11ஆம் திருமுறையில் இடம்பெறுவது. அருளி செய்தவர் பட்டினத்தடிகள். இந்த நூலில் 992ஆம் பாடலிலே மின்னின் பிறக்கம் துண்ணும் நின் சடையே மண்ணின் நண்டம் நின் சென்னியின் வடிவே என்று பாடுகிறார். இங்கே மின்னலின் ஒளி என்னும் பொருள் வருகின்றது. பிறக்கம் என்ற சொல் ஒளி என்னும் பொருளில் இந்த சொல்லை பயன்படுத்தும் கம்பர் மணியால் ஓங்கல் பிறக்கமுற்ற மலைநாடு என்று பாடுகின்றார். கிட்கிந்தை காண்டத்திலே நீங்கள் இதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பிறக்கம் என்பதற்கு பெருக்கம், பெருக்குதல் என்ற பொருள் உண்டு. இதனை மரகத குவால் மாமணி பிறக்கம் திருவண்ட பகுதி. இதன் பொருள் பச்சைமணியின் குவியலும் சிறந்த செம்மணியின் பெருக்கமும். இந்த பொருளில் கம்பரும் வெறை உரு பிணப்பெரும் பிறக்கம் அண்டின என சுந்தரர் காண்டம் சூளாமணி படலம் 58ஆம் பாடலிலே பாடியிருக்கின்றார். பிறக்கம் என்ற சொல்லுக்கு குவியல் என்ற பொருளும் உண்டு என்கிறது வலைத்தமிழ். அது மட்டுமல்லாமல் பிரகாசித்தல், ஒளிப்பிறக்கம், இரண்டு பின்னணியில் ஒளியார்ந்த பொருளில் விழும்பி பெரிதாக தெரியும் நிலை, அவிரொளி காட்சி என்றெல்லாம் பொருள்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தமிழ் லெக்சிகன் இதை பற்றி எடுத்து கூறுகின்றது. இவற்றை தொகுத்து சொன்னால் ஒளி, பெருக்கம், குவியல், மாட்சிமை என்று பொருள் தரும் சொல்தான் பிறக்கம் என்ற சொல் என்பது தெளிவாகின்றது. இந்த தெளிவுடன் அண்டப்பகுதி உண்டை பிறக்கம் என்னும் சொற்றொடரை புரிந்து கொள்ள நாங்கள் முயல்வோம். அண்டத்தில் உள்ளவை கோள வடிவை உடையவை, ஒளி தருபவை, குவியலாக இருப்பவை, காட்சிக்கு மாட்சிமையுடன் விளங்குபவை. அண்டம் இப்படி இருப்பதாகத்தான் இக்கால அண்டவியல் உரைக்கிறது. அண்ட பகுதியில் குவியலாக தொகுதியாக உள்ளவை கேலக்சி கிளஸ்டர்ஸ் என்றது. இதைத்தானே மாணிக்க வாசகரும் அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்று பாடியிருக்கின்றார். அண்டத்தின் இன்னொரு தன்மையை அடுத்த வரியில் அவர் வெளிப்படுத்துவதை பாருங்கள். அளப்பெரும் தன்மை அளக்க இயலாத தன்மையை உடையதாம். அண்டம் வலிமை வாய்ந்த தொலைநோக்கிகள், நவீன விண்வெளிக்கலங்கள், நெடுந்தொலைவு பாயக்கூடிய ஊர்திகள், ராக்கெட்ஸ் என நாலுகால் பாய்ச்சலில் அறிவியல் முன்னேறி வந்தாலும் அண்டத்தின் அகலம், நீளம், ஆழங்களையோ காலத்தையோ இன்னும் துல்லியமாக கணிக்க முடியவில்லையே. அதனால் தான் மாணிக்க வாசகர் அளக்க முடியாத அண்டம் என விளக்குகிறார். நம் நாட்டு ஞானி மாணிக்க வாசகர் இந்த கருத்துக்கு அரண் அமைக்கிறார் அமெரிக்க அரசியல்வாதி Richard H Baker. For most people, we often marvel at the beauty of a sunrise or the magnificence of a full moon, but it's impossible to fathom the magnitude of the universe that surrounds us. புகழ்பெற்ற எழுத்தாளரும் பெரும் பேச்சாளரும் சுற்றுச்சூழல் ஆர்வலருமான இன்னொரு அமெரிக்கர் ஹட்கோக் கூறுகிறார். The one thing we know for certain about the universe is that it's unfathomable. No matter how many narratives we construct, literary, historical, scientific or religious, the universe will remain unfathomable. அளப்பரிய என்னும் பொருளை தரும் unfathomable என்னும் சொல்லையே பெய்கிறார். மாணிக்க வாசகரைப் போலவே அமெரிக்க கவிஞரும் மெய்ப்பொருள் அறிஞருமான Henry David Thoreau "The universe is wider than our views of it" என்கிறார். மாணிக்கவாசகர் பாடலில் அடுத்த சீர்கள் வளப்பெருங்காட்சி அசர வைக்கிறது. அண்டம் தரும் காட்சி கண்ணையும் கருத்தையும் கவரும் மாட்சியாம். 21ஆம் நூற்றாண்டு நாசாவின் விண்வெளிக்கலங்கள் செயற்கைக்கோள்களும் எடுத்து அனுப்பிய வண்ணப்படங்கள் 8ஆம் நூற்றாண்டு மாணிக்க வாசகரின் எத்துணை உண்மையானது என்று சான்று பகர்கின்றது. கூகுள், பிளிக்கர், யூடியூப் போன்ற தளங்களில் அண்டம் பற்றிய படங்களை தேடி பாருங்கள். அண்டம் தன் உச்சியை, அதன் அளப்பெரும் மாட்சியை கவிஞர் Walt Whitman "Every cubic inch of space is a miracle" என்று இயக்கிறார். "Space is the breath of art" என இன்னொருவர் பிராங்க் லாய்ட் ரைட் கட்டிடக்கலை நிபுணர் வர்ணிக்கிறார். ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த அமெரிக்க எழுத்தாளர் ஜான் மியூர் சொல்கின்றார், "Through space with other stars all singing and shining together as one, the whole universe appears as an infinity storm of beauty" என்று எழுதுகின்றார். இப்படி அறிவியல் அவர் அல்லாதார் என அனைவரையும் கவரும் அண்டத்தின் காட்சி மாட்சிமையை உடையதுதான். மணிவாசகரின் பாடலின் 2 அடிகளை மட்டும் பார்த்திருக்கிறோம். 4 வரிகளையும் அடுத்த வாரம் காண்போம். இந்த வரிகளை நான் திரும்பவும் உங்களிடம் பகர்கின்றேன். அண்ட பகுதியில் உண்டை பிறக்கம் அளப்பு தரும் தன்மை வளப்பெருங்காட்சி. ஒன்றனுக்கு ஒன்று நின்றலில் பகரின் 101 கோடியின் மேல்பட விரிந்தன. இல் நுழை கதிரின் துன் அணுப்புரையை சிறிய ஆக பெரியோன் தெரியின் என்ற வரிகள். இது மாணிக்க வாசகரின் வரிகள். இதை பல அறிஞர்களுடன், மேல்நாட்டு அறிஞர்களுடன் எடுத்து காட்டியிருக்கின்றார் எழுத்தாளர். மிக்க நன்றி. இவ்வாறான ஆய்வுகளுக்கு தொடர்ந்து கொள்வோம். நன்றி.